ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பூரி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் 2 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். நான் வந்து 4 பேருக்காக, 2 பெரியவங்களுக்கும் 2 சின்னவங்களுக்கும் செய்கிறதுனால நான் 2 கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு தக்க அளவு சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சீனி. சீனி எதுக்கு சேர்த்துக்கிறேன்னா கொஞ்சம் லைட்டாக இனிப்பு சுவைக்காகவும் அந்த பூரி வந்து நல்லா கலர் கொடுக்குறக்காகவும் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கிறேன். இது எல்லாம் ஒன்றா கலந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரேடியாக ஊற்றணுன்னா மாவு நல்லா அப்படி திக்காக வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். 2 கப்புக்கு கிட்டத்தட்ட 3/4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு மாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதுன்னு பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாவும் ஒவ்வொரு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு டைட்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பூரி உடனே சுட்டுடலாம். இதை வந்து ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. இந்த பூரி மாவை வந்து நம்ம வந்து மாவில் வந்து தொட்டு பண்ணக்கூடாது. லைட்டாக எண்ணெயில் தான் தொட்டு விரிச்சுக்கணும். நான் அதனால் ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஒரு மாவு எடுத்து லைட்டாக எண்ணெயில் தொட்டு திக்கான அளவுக்கு நல்லா விரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக விரிக்கக்கூடாது. நான் பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தின்னாக விரிக்காமல் கொஞ்சம் திக்காக தான் விரிச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக விரிச்சுக்கணும். ரொம்ப தின்னாக விரித்தோன்னா பூரி வந்து உப்பிட்டு வராது. சப்பாத்தி மாதிரி அப்படி ஃப்ளாட்டாக தான் வரும். அதனால் கொஞ்சம் திக்காக வந்து விரிச்சுக்கோங்க. நம்ம மாவு போடுறதுக்கு முன்னாடியே எண்ணெயை நல்லா சூடாக வச்சுக்கணும். எண்ணெய் சூடாக இருக்கும் அப்போ தான் இதை போடணும். போட்டால் தான் புஸ்ஸுன்னு பூரி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு புஸ்ஸுன்னு வராது, எண்ணெய் ஓவராக குடிக்கும். பாருங்கள், பூரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.